வணக்கம் நண்பர்களே. இந்த சீரீஸ்ல வந்து நம்ம நேர்முக தேர்வை எப்படி சந்திக்கிறது, எப்படி தயார் செய்வது, அதை பத்தி பேச போறோம். இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு டெக்னிக். தயாராகக்கூடிய வழிகளை வந்து மூணு பகுதியாக பிரிக்கலாம். முதல் பகுதி, எந்த ஏரியாவுக்காக நம்ம இன்டர்வியூ போறோமோ அந்த ஏரியா, அந்த சப்ஜெக்ட், அந்த வேலையை பத்தி தெரிஞ்சுக்கிறது. அதற்கு அடுத்தது நம்முடைய உரையாடல் திறன்கள், அதாவது கேள்வி கேட்கறதுக்கு இப்படி பதில் பேசுறது அப்படிங்கிற பத்தி. மூன்றாவது பர்சனாலிட்டி ட்ரைட்ஸ். இதுல வந்து நம்ம பார்க்க போறது வந்து எந்த துறைக்கு போறோமோ அதை பத்தி எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. நிறைய பேருக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, இன்டர்வியூனா என்ன வேணாலும் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு. என்ன வேணாலும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா உலகத்துல எல்லாமே தெரிஞ்சவனு யாரும் கிடையாது, ஒண்ணுமே தெரியாதவனு யாரும் கிடையாது. சோ எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து மனசுல வச்சுக்க வைக்காதீங்க. நம்ம எந்த ஒரு நேர்முக தேர்வுக்கு போக போறோமோ அதுக்கு நம்ம எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பாருங்க. அப்ப நமக்கு கண்டிப்பா தெரிய வேண்டியது என்னன்னா, உங்களை பத்தி விவரம், உங்க ஊரை பத்திய விவரம், உங்களுடைய மாவட்டத்தை பத்திய விவரம், உங்க மாநிலத்தை பத்திய விவரம் கண்டிப்பா. இப்ப UPSC மாதிரி தேர்வுனா உங்களுக்கு வந்து இந்த பேர் காரணத்துல இருந்து ஆரம்பிச்சு உங்களை சுத்தி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சு அப்புறம் அதுக்கப்புறம் அந்த சம்பந்தப்பட்ட பாடம் அப்படியே பேசையில நடப்பு நிகழ்வுகள் எங்க கேட்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்கேயோ ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு நினைக்க வேணாம். இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ஒரு என்விரான்மெண்ட் சம்பந்தமா அமேசான் ஃபாரஸ்ட் எரியறதை பத்தி கேள்வி கேட்கலாம். இப்ப அதோட லிங்க் பிரைம் மினிஸ்டர் வந்து டெல்லியில நடந்த கான்ஃபரன்ஸ்ல வந்து உரையாற்றி இருக்கிறாரு. அது மாதிரி நிறைய நாட்டு தலைவர்கள் வந்து உரையாற்றி இருக்காங்க. இந்த சிஓபி மீட்டிங்கோட மெயின் கிளைமேட் சேஞ்ச் சம்பந்தமா பாலைவனமாவதை தடுக்கிறது. இந்தியாவே இதுல வந்து இருபத்தோரு மில்லியன் ஹெக்டேர் லேண்டை இருபத்தி ஆறு மில்லியன் ஹெக்டேர் லேண்ட் பயனுள்ள நிலமா மாத்த போறோம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப லேட்டஸ்டா என்விரான்மெண்ட் சம்பந்தமா என்ன நடக்குது? ஒரு பக்கம் அமேசான்ல ஃபாரஸ்ட் ஃபயர் ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் ஒரு C O P committees of party climate change பத்தி மீட்டிங் நடக்குது. அப்ப லேட்டஸ்டா வந்து பிஎம் பேசிட்டு இருக்கு வந்து ஒன் டைம் பிளாஸ்டிக் வந்து கட் பண்ணணும், நம்ம வந்து பேன் பண்ணணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தமிழகத்திலையும் வந்து ஆல்ரெடி நம்ம பேன் பண்ணிட்டாங்க. அப்ப எல்லாமே லிங்க்டு பாருங்க. இதை மாதிரி தான் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இது ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு நடப்பு நிகழ்வுகள் ஒன்னொன்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட்னு ஒரு சப்ஜெக்டை லிங்க் பண்ணி இருக்கிறதா வந்து நம்ம சம்பந்தப்பட்ட அறிவை பெறுது. சரி, இந்த கேள்விகளை வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா மூணு விதமா பிரிப்பாங்க. ஒன்னு வந்து வழக்கமான கேள்விகள், இன்னொன்னு வந்து உண்மை அடிப்படையான கேள்விகள், அதாவது ஃபர்ஸ்ட் வந்து டெம்ப்ளேட் கொஸ்டின், ரெண்டாவது ஃபேக்ட் பேஸ்ட் கொஸ்டின், மூணாவது வந்து opinion based or situation based. அதான் சொல்லுவோம் கருத்துக்கள் அல்லது நிலவரங்கள் அடிப்படையான கேள்விகள். சரி, வழக்கமான கேள்விகள்னா என்ன? ஏன் இந்த வேலைக்கு சேர்றீங்க, வேற எதுவும் வேலைக்கு நீங்க போகலையா? அது மட்டும் இல்லாம உங்களை வந்து ஒவ்வொரு விதமாகவும் சோதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மெம்பர்ஸ் எல்லாருமே எல்லா விதமான கேள்வியும் நம்மளை வந்து கேட்பாங்க. நம்ம நம்ம எப்படி டைப் அப்படிங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இதெல்லாம் வழக்கமான கேள்விகள் கேட்கறது இருக்கு. நம்மளுடைய பலம், பலவீனம், நம்மளுடைய முன் உதாரணங்கள் யார் யார் இருந்திருக்காங்க, அப்புறம் நம்ம இப்ப என்ன இலக்குகளை நோக்கி போயிட்டு இருக்கோம். சப்போஸ் ஒரு குரூப்ல ஒரு விஷயத்தை சொன்னா அந்த குரூப்ல நீங்க வந்து தலைமையேற்று பண்ணா நீங்க எந்த மாதிரி முடிவு எடுப்பீங்க, உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து அந்த சுச்சுவேஷன் நீங்க வந்து என்ன மாதிரி முடிவு எடுப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வழக்கமான கேள்விகள் வரும். அடுத்த வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அறிவு சம்பந்தப்பட்டது, உண்மை அடிப்படையிலான கேள்விகள். அதாவது ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா நடப்பு நிகழ்வுகள் பத்தி உள்ள ஏன் இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு அறிவியல் பூர்வமாக என்னென்ன விஷயம் இருக்கோ அப்படிங்கிறத பத்தி அக்கு வேற ஆணி வேற நமக்கு தெரிஞ்சிருக்கணும். மூன்றாவது கேள்விகள் வந்து கருத்து சம்பந்தமானது, நிலவரங்கள் அடிப்படையில். இது நார்மலா எப்படின்னா அவங்களுடைய பகுப்பாய்வு திறன் என்ன இருக்குது, அவங்களுடைய காரண காரியம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்புறம் வந்து அவங்க எப்படி நேச்சர், ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து இந்த சுச்சுவேஷன்ல நீங்க ஒரு மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் ஒரு காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தீங்களா நீங்க என்ன மாதிரி முடிவெடுப்பீங்க அப்படிங்கிறது. இப்போ இந்த கருத்துக்களை வந்து அவங்க ஒரு விஷயத்தை சொன்ன உடனே நம்ம எப்படி முடிவெடுக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி செக் பண்றது. பேசிக்கா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இன்டர்வியூவை மூணு மாடல்ல பார்த்ததுல முதல் முதல் விஷயம் வந்து புது நாலேஜ் அல்லது பழைய knowledge, whatever it is, சம்பந்தப்பட்ட எந்த ஏரியாவுக்கு நம்ம போறோமோ அதை பத்திய டீட்டெயில் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த முதல் பகுதி. ஸோ அதனால நம்மளை பத்தி நம்மளா தெரிஞ்சுக்குவோம், நம்ம என்ன இன்டர்வியூக்கு போறோம்னு தெரிஞ்சுக்குவோம், அதே மாதிரி எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க போறோம், கருத்து எப்படி உருவாக்கணும், எப்படி வந்து ஒரு ஒப்பீனியன் கொண்டு வரணும் தெரிஞ்சுக்கணும். நம்ம பிராக்டிஸ் பண்ண பண்ண வரும். எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத சிந்திக்கணும். இந்த கேள்வி வந்தா எப்படி பதில் பேசுறது, நம்ம எப்படி நம்மளை உருவாக்கிறது, நம்ம மனக்கண் முன்னாடியே ஒவ்வொரு கேள்விகளை வந்து ஓட விட்டு பார்க்கணும். அப்புறம் ஒரு தலைப்பு கொடுத்தாங்கன்னா தலைப்பு எப்படி எல்லாம் பதில் பேச முடியும், என்ன மாதிரி தயார் பண்ணா நம்ம வந்து இந்த ஆன்சரை சரியா பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது இந்த மாடல் கொஸ்டின்ஸ்க்கு நம்ம எப்படி எப்படி ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாவதா UPSC யா இருந்தாலும் சரி TNPSC யா இருந்தாலும் சரி, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதாவது வந்து டாப்பர்ஸோட இன்டர்வியூலயோ பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் அவங்களுக்கு வந்தது அப்படிங்கிறத பத்தி பேசியிருப்பாங்க. அந்த கொஸ்டின்ஸை பார்த்தோன்னே ஓ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தா அந்த கேள்வி நம்ம எப்படி பதில் பேசுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜிக்குன்னு நிறைய நிபுணர்கள் இருக்காங்க. அந்த நிபுணர்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்க நிறைய கைட் பண்ணுவாங்க. அவங்களே ஒரு டெம்ப்ளேட் உருவாக்குவாங்க, இவங்களை இந்த மாதிரி கேள்விகளை உருவாக்குவதற்கு அது உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க UPSC யை பொறுத்தளவோ இல்லை TNPSC பொறுத்தளவோ நம்ம மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் என்னன்னா, தெரியாத ஒரு விஷயத்தை வந்து தனக்கு இது என்னுடைய ஹாபி அப்படின்னு போட்டுருவாங்க. ஹாபிக்கும் பொழுதுபோக்கு அம்சத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. அதனால நம்ம என்ன ஹாபின்னு போடுறோமோ அது உண்மையிலே பேஷனா பண்றோமோ அப்படிங்கிறது தெரியணும். அந்த ஹாபியை பத்தி hundred percent in and out எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா anything can be asked in this area. அதனால நம்ம ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் நம்ம அதில் கிரியேட் பண்ண மாதிரி ஒரு இருந்தால் மட்டும் தான் நம்ம ஹாபின்னு சொல்லணும். அப்புறம் நீங்க தயார் பண்றது ஃபுல்லா வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி சம்மரைஸ் பண்ணி என்னென்ன கேள்வி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ரெகுலர் இன்டர்வியூல வந்து நீங்க வந்து ரிவைஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம ஹடில் நம்ம தாண்டி போயிட்டோம்னா உங்களுடைய வெற்றி எளிதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.